ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா முதல் என்னுடைய அழகான கிராமத்து காலை வேலைகளை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு, அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கை என்னுடைய லைஃப் ஸ்டைல் உங்களுக்கு சேரும். ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து டே வந்து கரெக்டாக அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அஞ்சு மணிக்கு எழுந்ததுமே நான் நாலு மணிக்கு எழுந்துக்கலான்னு நினச்சேன். ஆனால் கொஞ்சம் அசந்து தூங்கிட்டேன். சரின்னு சொல்லிட்டு அஞ்சு மணிக்கு எழுந்து சாணி மாதத்துல முதல் நாள், அதுவும் மார்கழி மாதம் அப்படின்னாலே ரொம்ப ஸ்பெஷலான மாதம். நிறைய பேர் நாலு மணி மூணு மணி மூன்றரை மணிக்கெல்லாம் கூட எழுந்து கோலமெல்லாம் போட்டு அந்த நாலரை டு அஞ்சரை, அந்த நாலு மணிலேருந்து அஞ்சரை மணிக்குள்ளே பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுவாங்க. என்னால் அஞ்சு மணிக்கு தான் எழுந்துக்க முடிஞ்சது. சரின்னு சொல்லிட்டு எழுந்து வந்து அத்தை நைட்டே வந்து சாணி எடுத்துன்னு வந்து வச்சுட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதை கொட்டி தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிட்டு கொஞ்சம் சாணம் மட்டும் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா இந்த வழுக்கு வைக்கிறதுக்காக சாணம் வேணும் கொஞ்சம் அப்படின்றதுனால அதுக்கு மட்டும் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு மொத்தமாக தெளித்து விட்டுட்டேன். தெளித்து விட்டுட்டு வாசலெல்லாம் பெருக்கி விட்டுட்டேன். பெருக்கிட்டு அது கொஞ்சம் ஈரமாக தான் இருந்தது. தரை ஈரம் இன்னும் க போகவே இல்லை. சரின்னு சொல்லிட்டு அதை கூட்டி விட்டுட்டேன். அதை நல்லா காயட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அது காயறதுக்குள்ளே ப்ரெஷ் பண்ணின்னு வந்துட்டு மூஞ்செல்லாம் கழுவிட்டேன். குளிக்க முடியல என்னால். சரி நைட்டு நேற்று தலைக்கு குளிச்சுட்டு இருந்தேன். சரி நேற்று ஈவினிங் தலைக்கு குளிச்சிருந்தேன். சரி காலையில் ப்ரெஷ் பண்ணிவிட்டு மூஞ்சி கால் மட்டும் கழுவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சி காலெல்லாம் கழுவின்னு வந்துட்டேன். சரின்னு சொல்லிட்டு கோலம் போட தான் ஆரம்பிச்சிருந்தேன். மார்கழி மாதம் அப்படின்னாலே அது கோலத்துக்கு ரொம்ப உகந்த மாதம். நிறைய பேர் வாசலில் பெருசு பெருசாக அழகழகாக கலர் கலராக போடுவாங்க. நான் என்னால் முடிஞ்சது எனக்கு தெரிஞ்ச மாதிரி சிம்பிளாக தான் போட்டிருந்தேனே. அதுவே ரொம்ப நேரம் வளைஞ்சிக்கிட்டு போட முடியல. கொஞ்சம் ரிலாக்ஸு ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் ரெஸ்ட் தான் போட்டிருந்தேனே. ஏன்னா தொடர்ந்து வளைஞ்சிக்கிட்டே இருக்க முடியல, கொஞ்சம் மூச்சு வாங்குற மாதிரி இருக்குது அப்படின்றதுனால கொஞ்சம் எழுந்து நிமிர்ந்து அந்த மாதிரி தான் போட்டுட்டு இருந்தேனே. சரின்னு சொல்லிட்டு கோலமெல்லாம் போட்டு அதுக்கு வந்து சிம்பிளாக தான் கலர் கொடுத்துருந்தேனே. ஏன்னா ஏற்கனவே நம்ம அஞ்சரை மணிக்குள்ளே விளக்கேற்றலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். அஞ்சரை மணிக்கு எழுந்துக்கிந்து அஞ்சு மணிக்கு தான் இந்த வாசலை தெளித்து அதை நல்லா பெருக்கி விட்டு கொஞ்சம் காயறதுக்கே அஞ்சரை மணிக்கு மேலே ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு சிம்பிளாகவே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக தான் போட்டிருந்தேன். கோலம் போட்டுட்டு அதுக்கு கலரெல்லாம் பண்ணிட்டேன். கலர் பண்ணிவிட்டு சைடில் துளசி செடி இருக்குது, அதுக்குமே கோலமெல்லாம் போட்டுட்டு இருந்தேன். எல்லாத்துக்குமே கோலமெல்லாம் போட்டு முடிக்கிறதுக்கே ஒரு அஞ்சே முக்கால் கிட்ட ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு பூஜை ரூமில் போயிட்டு நைட்டே எல்லாத்தையும் பூவெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். சரின்னு சொல்லிட்டு பழைய பூவெல்லாம் எடுத்து போட்டுட்டு இருந்தேன். புது பூ மட்டும் எடுத்து வச்சுட்டு வழுக்கெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு மூணு விளக்கு தான் ஏற்றிருந்தேனே.
மூணு விளக்கு. அதுக்கப்புறமா பூஜை ரூமில் இருக்கிற மற்ற விளக்குங்க எல்லாத்தையுமே ஏற்றிட்டு, அம்மா வந்து இந்த மார்கழி மாதம் அப்படின்னாலே இந்த பூசணப்பூ வச்சு சாணம் வச்சு பூசணப்பூ வச்சு அதில் விளக்கு ஏற்றுவாங்க. நம்ம போன வாட்டி நானும் அப்படி தான் ஏற்றிருந்தேன். இந்த வாட்டி பூசணப்பூ கிடைக்கல, சரி இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த பூசணிப்பூக்கு பதில் நான் சாமந்தி பூவும் ரோஸும் இருந்தது, சரி அதை வச்சு விளக்கேற்றிடலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து அவரை இலை வச்சு அதுக்கு மேலே கொஞ்சமாக சாணம் வச்சு அதுக்கு குங்குமம் வச்சு அதுக்கு மேலே விளக்கு வச்சு அதுக்கு திரி ஊற்றி எண்ணெய் போட்டு பூவெல்லாம் டெ சுற்றி வச்சுட்டு விளக்கு ஏற்றி வச்சுருந்தேன். நான் இப்படி தான் செஞ்சேனே. அம்மானா பூசணப்பூ இருந்தால் சாணத்தில் பூசணப்பூ வச்சுட்டு சைடில் விளக்கு ஏற்றி வைப்பாங்க. அதுக்கப்புறம் ஊதுபத்தி தீபாரதனைலாம் காமிச்சு வைப்பாங்க. நானும் பூவெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா விளக்கு ஏற்றிட்டேன். கோலத்துக்கு ஒரு விளக்கும் வா மேலே அந்த வாசக்காலுக்கு வைக்கல, மேலே சைடில் வச்சுருந்தேன் ரெண்டு வாசலுக்கு முன்னாடி. சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வச்சுட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு கரெக்டாக நான் விளக்கு ஏற்றுறப்போ ஆறு மணி பெல் அடிக்குது. நம்ம அஞ்சரை மணிக்குள்ளே விளக்கேற்றிடலாம் அஞ்சு மணிக்குள்ளேன்னு நினச்சேன், முடியல. சரி ஒரு நாள் முன்ன பின்ன தான் இருக்கும், முதல் நாளே இன்றைக்கி சொதப்பலாக தான் ஆரம்பிச்சிச்சு. இருந்தாலும் எல்லா விளக்கெல்லாம் ஏற்றிட்டு பூஜை ரூம் முதல்ல வெளியே இருந்து தான் உள்ளே விளக்கேற்றின்னு போகணும் அப்படின்னு அத்தை இன்றைக்குமே சொல்லியிருந்தாங்க. வெளியே ஏற்றிட்டு வந்துட்டத்த அப்படின்னு சொல்லிட்டு வெளியே ஏற்றிட்டு அதுக்கப்புறமா உள்ளே போய் ஏற்றி என்னம்மா அதுக்கு ஏற்றிட்டு அப்படியே இங்கேயுமே ஏற்றி விட்டுடலான்னு சொல்லிட்டு இங்கேயுமே ஏற்றிட்டு ரெண்டு சைடுமே ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வாசலில் விளக்கு ஏற்றலை, அதாவது வாசக்காலில் ஏற்றலை, இந்த மாதிரி மேலே மட்டும் சைடில் வாசலுக்கு முன்னாடி மட்டும் ஏற்றி வச்சுருந்தேன் கோலத்தில் ஒன்று. அதுக்கப்புறம் பூஜை ரூம்லேயும் ஏற்றி வச்சு நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு டே இன்றைக்கி இந்த சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா ரொம்பவுமே பாசிட்டிவாகவே போச்சு. சரின்னு சொல்லிட்டு நம் ஊதுவத்தி இல்லை அப்படின்றதுனால சாம்பிராணி இருந்தது, இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி மாதிரி, சரி அதை போட்டு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை இது பண்ணி காமிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து அங்கேயே வச்சுட்டு ஒன்று உள்ளே ஒரு சாம்பிராணியும் வச்சு வச்சுட்டேன். சின்ன சின்னதாக இருக்கிறதுனால ரொம்ப கொஞ்ச நேரம் தான் எரியுமே, அதனால் வெளியே ஒன்று உள்ளே ஒன்றுன்னு வச்சுட்டு இருந்தேன். துளசி செடிக்கு எல்லாத்தையுமே காமிச்சிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இதெல்லாம் பண்ணி முடிக்கிறதுக்கே ஆறு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்மளுக்கு டீ காஃபி இல்லாமல் அந்த டேவே ஸ்டார்ட் ஆகாது. சரின்னு சொல்லிட்டு அந்த வழுக்கில் அந்த கோலத்தை பார்க்குறப்போ நேரில் பார்க்குறப்ப ரொம்பவுமே நல்லா இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அப்படியே பூஜை ரூமுக்குமே தீபாரத்தனை நல்லா காமிச்சிட்டு பூஜைலாம் பண்ணிவிட்டு பூஜை ரூமை பார்க்குறதுக்கே அவ்வளோ நெ மனசுக்கு நிறைவாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது.
அப்படியே எல்லாத்துக்குமே.
இந்த மார்கழி மாதம் மொதல் நாள் ரொம்பவுமே பாசிட்டிவாக எனக்கு ஸ்டார்ட் ஆச்சு. குட்டி பொண்ணுமே ஆறு மணிக்கெல்லாம் எழுந்துட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் சேர்த்து எல்லாருக்கும் சேர்த்தாப்புல டீ போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யாரெல்லாம் என்ன மாதிரி பண்ணுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கோலம் போட்டுட்டு அந்த வழுக்கெல்லாம் ஏற்றிட்டு பார்க்குறப்போ அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்பப்போ போய் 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 வந்து போய் வந்து உள்ளே போய் வந்து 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 பார்த்துட்ருப்பேன். நம்ம போட்டதை நம்ம நானே ரசிச்சிட்டு இருப்பேன். ஆறு மணிக்கு இந்த மாதிரி தான் இருந்தது. ஃபுல்லாக ரொம்ப வெளிச்சமாகவே வரல, அந்த அளவுக்கு கொஞ்சம் இருட்டுனாப்புல தான் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு பூவெல்லாம் வச்சுருந்தேன். அது மீதம் இருந்த பூவை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டா நாளைக்கு வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் அப்படின்றதுனால அதை எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு சரி டீ போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீயோ காப்பியோ எதாச்சும் ஒன்று போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா சீனி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சர்க்கரை போட்டு கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா காஃபி பொடி போட்டு டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் க அப்படியே ரிலாக்ஸாக உக்காஞ்சிட்டு இருந்தேன். உக்காஞ்சி அந்த காஃபி குடிச்சிக்கிட்டு அந்த பூஜை ரூமை பார்த்துக்கிட்டு அப்படியே கந்த சஷ்டி கவசம் வந்து டிவியில் போட்டுருந்தாங்க, அதையுமே பார்த்துட்டு இருந்தேன். இந்த ஆட்டுக்குட்டியை கதவு திறந்தாலே போதும் உள்ளே வந்துடுவாங்க, உள்ளே வந்து அலப்பறை பண்ணுவாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே காலையில் வந்து என்ன சமைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறப்போ இன்றைக்கி சப்பாத்தியும் உருளைக்கிழங்கு மசாலா மாதிரி செஞ்சிடலாம், உருளைக்கிழங்கு குழம்பு மாதிரி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சப்பாத்தியும் உருளைக்கிழங்கு குழம்பு தான் வச்சுருந்தேனே. நான் வந்து இந்த கல்லுலே கல் மேலேயே அப்படியே தேய்ச்சிடுவேன். நல்லா சுத்தமாக கழுவிட்டு துணியை வச்சு துடைச்சிட்டு அப்படியே இதிலே தேய்ச்சி போட்டோம்னா எனக்கு ஈஸியாக இருக்கும். கட்டை வச்சு தேய்ச்சிருந்தா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த கட்டை வேறு அங்கங்கே நவுந்துன்னு இருக்கும் அப்படின்றதுனால நான் இப்படியே தேய்ச்சி இது இந்த கல் மேலேயே வச்சு தேய்ச்சி போட்டுருவேன். ஒரு சைடு குழம்பு கூட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா சப்பாத்திக்குமே மாவெல்லாம் உருட்டி உடனே உடனே தேய்ச்சி போட்டுருவேன். எல்லாத்தையும் தேய்ச்சி வச்சு அதுக்கப்புறம் போட மாட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் பெருசு பெருசாகவே போட்டுட்டேன். ஏன்னா ரொம்ப நேரம் நின்றுக்குன்னு வேலை செய்ய முடியாது நம்மளால் அப்படின்றதுனால பெரிய பெரிய சப்பாத்தியாகவே போட்டு சுட்டு எடுத்துட்டேன். இதெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்கு ஒன்பது மணி ஆச்சு. அதுக்கப்புறம் வீட்டு வேலை செஞ்சிட்ருக்காங்க அப்படின்றதுனால ஆளுங்க வந்திருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு மரம் வாழை மரம் நல்லா குழல் தள்ளி இருந்ததில்ல, அது வந்து மரத்தை வெட்டிட்டாங்க. அதுலேருந்து நாலு துண்டு பெரிய பெரிய நீட் நீட்டாக நாலு துண்டு வாழைத்தண்டு வந்திருந்தது. அதுக்கப்புறம் ஒரு வாழை கொலையுமே வந்திருந்தது. ரொம்ப அந்த கற்பூரவள்ளி தான். ச நம்ம வீட்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறுவடை பண்ணுற ஒரு பெரிய பொருள் அப்படின்னா இந்த வாழை தார் தான். ஒரு தார் நல்ல தரமான தாராக வந்திருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதை எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். அதையுமே வெட்டி எடுத்துன்னு வந்து கொடுத்துருந்தாங்க. சரி நம்மளும் எடுத்துல பக்கத்து வீட்டில் ரெண்டு பேருக்கு தந்துடலாம், நம்ம ஒண்டியாகவே அவ்வளோ பெரிய தண்டு சமைச்சு சாப்பிட முடியாது அப்படின்றதுனால அதை எடுத்து ரெண்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுத்து கொடுக்கறதுக்கு எடுத்து வச்சேன்.
அதை பக்கத்து வீட்டுக்கு கொடுத்துடலான்னு அது தனியாக ரெண்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கடைசியாக அந்த சப்பாத்தியுமே போட்டு முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்து ஹாட் பாக்ஸில் வச்சு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு அடுப்பெல்லாம் தொடச்சி விட்டுட்டு இன்னும் பதினோரு மணிக்கு மேலே சம் மதிய சாப்பாடு கூலி ஆளுங்க, அதாவது அவங்களுக்காக செய்யணும், வீட்டு வேலை செய்கிறவங்களுக்காக எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு ஓரளவுக்கு கிச்சனை சுத்தம் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பாத்திரம் வந்து காலையிலே கொஞ்சம் கழுவினேன் அப்படின்றதுனால ரொம்ப டயர்டாக இருந்தது. சரி மதியம் சாப்பாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கழுவிக்கலாம் ஒரே மட்டம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வேலை செய்கிறவங்களுக்காக காய்ங்க கம்மியாக இருந்தது. சரி சந்தைக்கு போய் சரியாக காயை வாங்கிட்டு வரல, சரின்னு சொல்லிட்டு அதை வாங்கி கொடுத்து விட்டு இருந்தாங்க அத்தை. அதை எடுத்துன்னு வந்து வச்சுட்டு என்னென்ன வாங்கி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா தக்காளி கம்மியாக இருந்தது. சரி தக்காளியும் அவரைக்காய், பீன்ஸு, கத்திரிக்காய் இது மட்டும்தான் வாங்கி கொடுத்துருந்தாங்க. கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த வாழைத்தார் பாய் தான் நம்ம செடியில் காய்ச்ச வாழைத்தார். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கிராமத்து வாழ்க்கை பிடிக்கும்னா.